வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். இன்றைய பதிவு தித்திக்கும் திருநாவுக்கரசர் தேவாரம் என்ற முந்தைய பதிவின் தொடர்ச்சியாக வெளிவருகின்ற இரண்டாம் பகுதி. குனித்த புருவமும் கொவ்வைச் செவ்வாயின் குமின் சிரிப்பும் என்று துவங்குகின்ற திருநாவுக்கரசரின் தேவாரப் பாடலை முந்தைய பதிவில் கூறினேன். அந்த பாடலின் பொருளை இப்பதிவில் பார்ப்போம். கூத்தபிரானை தரிசிக்க தில்லைக்கு வந்த திருநாவுக்கரசர் நடராசரின் நடனத் திருக்கோலத்தைக் காண்கின்றார். அந்த அழகிய திருவுருவக் காட்சியைக் கண்டதும் எல்லையில்லாத பேரின்ப இறை அனுபவத்தைப் பெறுகின்றார் திருநாவுக்கரசு சுவாமிகள். அந்த இறை உணர்வின் வெளிப்பாடுதான் பதிவில் கூறிய குனித்த புருவமும் கொவ்வைச் செவ்வாயின் குமிழ் சிரிப்பும் எனத் துவங்கும் பாடல். குனித்த புருவம் என்றால் உள்நோக்கி வளைந்து நெளிந்த அழகிய புருவம் என்று பொருள். நடராசரின் புருவங்கள் இரண்டும் வளைந்து நெளிந்து நளினம் காட்டுகின்ற அழகை ரசிக்கின்றார் திருநாவுக்கரசு சுவாமிகள். பரத நாட்டியத்தில் நடனமாடும் பெண் பல்வேறு முக பாவனைகளை காட்டுவாள். அவைகளில் மிக சிறப்பான பாவனைகள் இரண்டு. ஒன்று, புருவங்களை உயர்த்தி தாழ்த்தி பாவனை செய்தல். இரண்டு, மை தீட்டிய அழகிய கண்களின் நகர்வு. இந்த இரண்டு பாவனைகளும் இல்லாத பரதம் ரசிக்கத்தக்கதாக இருக்காது. அது நாட்டியத்தின் பொருளையும் உணர்த்தாது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் நடிப்பில் கூட மிக முக்கிய முகபாவனையாக இருப்பது அவருடைய புருவங்களின் வளைவு நெளிவு பாவனைகள்தான். அன்பின் மிகுதியால் தன்னை தரிசிக்கத் தில்லை வந்த திருநாவுக்கரசரைக் கண்டு இன்புற்ற ஈசன் வெளிப்படுத்திய பாவனைதான் குனித்த புருவங்கள். நம்மைப் பொறுத்தவரையில் புருவங்கள் என்பன முகத்தில் உள்ள ஒரு அடையாளக் குறியீடு, அவ்வளவுதான். ஆனால் கூத்தபிரானின் புருவங்கள் இரண்டும் அருளைப் பொழியும் கருவிகள் என்று அப்பருக்குத் தெரிகின்றது. இதை அனுபவித்து உணர்ந்த காரணத்தினால்தான் நடராசரின் புருவங்களை குனித்த புருவம் என்று திருநாவுக்கரசர் பாடினார். நடராசரின் புருவங்களை வர்ணித்த திருநாவுக்கரசர் அடுத்தபடியாக கூத்தபிரானின் சிவந்த இதழ்களைக் கண்டு ரசிக்கின்றார்.
நடராசரின் அதரங்கள், அதாவது உதடுகள் கோவைப் பழம் போல் சிவப்பாக இருக்கின்றது என்கின்றார். கோவைப் பழத்தை உதாரணமாக கூறியதற்கு காரணங்கள் இரண்டு. ஒன்று மென்மைத்தன்மை, இரண்டு தித்திப்பு. இத்தகைய சிவந்த அதரங்களில் குமிழ் சிரிப்பு இருப்பதையும் காண்கின்றார் திருநாவுக்கரசு சுவாமிகள். குமிழ் சிரிப்பு என்பது மிக மிக மென்மையான ரசிக்கத்தக்க அழகிய புன்னகை. இத்தகைய குமிழ் சிரிப்பை நீங்கள் பச்சிளம் குழந்தைகளிடம் மட்டுமே காணலாம். பச்சிளம் குழந்தைகளின் குமிழ் சிரிப்பில் மனதை பறிகொடுக்காதவர்களே இருக்க இயலாது. அத்தகைய சிறப்புமிக்க குமிழ் சிரிப்பை நடராசரின் திருமுகத்தில் காண்கின்றார் திருநாவுக்கரசு சுவாமிகள். குனித்த புருவமும் கொவ்வைச் செவ்வாயின் குமிண் சிரிப்பும் என்ற முதல் வரிக்கான விளக்கம் முற்றுப் பெறுகின்றது. நடராசரின் முக அழகை வர்ணித்த திருநாவுக்கரசு சுவாமிகள் கூத்தபிரானின் பிற அங்க அழகினை அடுத்தடுத்த வரிகளில் வெளிப்படுத்துகின்றார். பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெண்ணீறும் என்று அடுத்த வரி வருகின்றது. பனித்த சடை என்றால் தன் அருளின் மூலம் உயிர்களுக்கு குளிர்ச்சியை தருகின்ற சடை என்று பொருள். கங்கையை தலையில் சூடியதால் கங்கை நீரின் குளிர்ச்சி சிவபெருமானின் சடைகளில் தெரிகின்றது என்று சிலர் கூறுவார்கள். இந்த கருத்தை என் மனம் ஏற்பதில்லை. கங்கை நீரின் குளிர்ச்சிக்கு நடராசரின் குளிர்ச்சியான சடையே காரணம் என்பதுதான் என்னுடைய புரிதல். பனித்த சடை என்று கூறிய திருநாவுக்கரசர் நடராசரின் மேனி அழகினை கண்டு ரசிக்கின்றார். நடராசரின் திருமேனி பவளம் போன்று சிவப்பாக இருக்கின்றது என்று பாடுகின்றார். கண்களைக் கவரும் சிவந்த மேனி முழுவதும் வெண்மையான திருநீறு பூசப்பட்டுள்ளதை பார்த்து பால் வெண்ணீறும் என்று பாடுகின்றார். காடுடைய சுடலைப்பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் என்று திருஞான சம்பந்தர் பாடுவதையும் இங்கே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். நடராசரின் மேனி நிறத்தையும் அதன் மீது பூசிய வெண்ணீற்றையும் கண்குளிர தரிசித்த திருநாவுக்கரசரின் கண்களில் நடராசரின் இடது தூக்கிய திருவடியின் அழகு தெரிகின்றது. நடராசரின் இடது தூக்கிய திருவடி உமை அம்மையின் திருவடியாக போற்றப்படுகின்றது. இப்பாதம் குஞ்சித பாதம் என்றும் அழைக்கப்படுகின்றது.
இடது தூக்கிய திருவடியைக் கண்டவுடன் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் என்று பாடுகின்றார். குனித்த புருவம் முதல் இடது தூக்கிய திருவடி வரை உள்ள நடராசரின் அங்க அழகினை ரசித்த திருநாவுக்கரசர் தன்னிலை மறந்து பேரின்ப அனுபவத்தை நுகர்கின்றார். இத்தகைய இறை இன்பத்தை அனுபவித்த திருநாவுக்கரசரின் மனதில் ஒரு எண்ணம் தோன்றுகின்றது. அனைவரும் பிறவிகள் துன்பம் என்று கூறுகின்றார்கள். நான் பிறவிக்குள் நுழைந்ததினால்தான் இத்தகைய பேரின்பத்தை அனுபவிக்க முடிந்தது என்ற முடிவுக்கு வருகின்றார். எனவேதான் மீண்டும் பிறவி வேண்டும் என்று கருதுகின்றார். இதை வெளிப்படுத்தும் விதமாக மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே என்று பாடுகின்றார். நடராசர் திருவுருவத்தை நாமும் தரிசிக்கின்றோம். ஆனால் நமக்கு இத்தகைய உணர்வு மற்றும் ஆனந்தம் ஏற்பட்டதில்லை. ஏன்? நம்மிடம் முழு ஒப்படைப்பு இல்லை, தன்முனைப்பு மிகுதியாக உள்ளது. நாம் நம் பெருமை, பொறாமை, இச்சைகளை தணித்து சிவத்திடம் முழு ஒப்படைப்பு செய்தால் நம்மாலும் திருநாவுக்கரசரின் இறை அனுபவத்தை பெற இயலும். மேலோங்கும் விருப்பத்தின் காரணமாக அந்த அற்புதமான பாடலை மீண்டும் ஒருமுறை கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். குனித்த புருவமும் கொவ்வைச் செவ்வாயின் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெண்ணீறும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.